வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் friends. Good morning. எல்லாருக்கும் உற்சாகமான இனிமையான காலை வணக்கம். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நம்ம யோகாலாம் பண்ணியிருப்போம், காயகல்பம், எக்ஸசைஸ், யோகாசனா, சூரிய நமஸ்காரம் இதெல்லாம் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு ஃபியூ மினிட்ஸ் அப்படியே நீங்கள் தியானம் அப்படிங்கிறது, தீட்சை எடுத்தவங்க தியானம், தீட்சை எடுக்காதவங்க just watch your mind or watch your breath. இது நம்ம எப்பவுமே நம்ம சொல்லக்கூடிய அந்த மெத்தடில் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக உட்காந்து நீங்கள் மனதை கொஞ்சம் வாட்ச் பண்ணலாம். ரைட். இப்போது இந்த மனம் அப்படின்னா என்ன? நம்ம மனதை பற்றி நிறைய வந்து நெகட்டிவாக சொல்லி வச்சுருப்பாங்க. மனம் ஒரு குரங்கு, மனம் ஒரு சைத்தான், மனம் வந்து வந்து நம்மளை எல்லா இடத்துலையும் நம்மளை இழுத்து விட்டுரும், மனம் வந்து அலைபாயும், மனம் வந்து ஒரு இடத்துல நிற்காது, மனம் குதர்க்கமானது, மனம் முகம் மோசமானது இல்லையா? அந்த மாதிரிலாம் மனதை பற்றி நெகட்டிவான ஃபீட் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ இன்னைக்கு கொஞ்சம் சிந்திக்கலாம். மனம் அப்படின்னா ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ளே நம்ம அதை சிந்திச்சு முடிச்சிட போகிறோம். ரைட். ஸோ மனம் அப்படின்னா இப்போ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், இப்போ ஒரு அம்மா வீட்டு வேலை பார்த்துட்டே இருக்காங்க. அட் the same time குழந்தை விளையாட விட்டுருக்காங்க, கொஞ்சம் டாய்ஸ் எல்லாம் கொடுத்து குழந்தைய விளையாட விட்டுருக்காங்க. ஸோ இந்த அம்மாவுடைய கவனம் வேலையில் இருக்குது, இருந்தாலும் அவங்களுடைய தனிப்பட்ட ஒரு கவனம் குழந்தை மேலே இருக்கும். சரிதானே? என்னதான் அவங்க வேலையை செஞ்சுட்டே இருந்தாலும் கவனம் குழந்தை மேலே இருக்கும். இப்போ அவங்களுக்கு எது முக்கியம், வேலையா குழந்தையா? நல்லா யோசிச்சு பாருங்க. ப்ரியாரிட்டி குழந்தை தான். ரைட். ஸோ குழந்தை தான் அவங்க ப்ரியாரிட்டியாக இருக்கும். அப்போது எப்போ குழந்தை அழுதுச்சோ உடனே வேலையை போட்டுட்டு குழந்தைய வந்து பார்க்க ஆரம்பிப்பாங்க. குழந்தை அழுகையோ அழைச்சிடுங்களையோ நிப்பாட்டிட்டு அமைதியாயிடும். அதுபோல் நம்ம மனதில் எழக்கூடிய உணர்வுகளையும் நம்ம கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அதை கவனித்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம மனமும் அமைதியாகும். நம்முடைய ரொட்டீன் ஒர்க்குக்கு அது ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். மனதை ஒரு குழந்தை மாதிரி பாவிக்கிறவங்களுக்கு எல்லாமே மனம் ரொம்ப ஒரு சப்போர்ட்டிவ் டூலாக இருக்கும். அதனால தான் இந்த மனதை வந்து அமைதிப்படுத்த வேண்டியதுனால ஒரு ஆற்றல் பெருக்கம் மனதிற்கு உண்டாகும் அப்படிங்கிற ஒரு சீக்கிரட்டை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம ரொட்டீன் வேலைகளுக்கு நடுவே நடுவே நம்ம இந்த மனதை கொஞ்சம் அமைதிப்படுத்தி அதனுடைய உணர்வுகளை நம்ம என்ன ஏது அப்படின்னு கொஞ்சம் கவனிக்க ஆரம்பித்தோம்னு சொன்னால் மனம் நமக்கு அற்புதமான நம்மளுடைய நண்பனாகவும் நம்முடைய எல்லா வேலைகளிலும் நமக்கு உதவியாகவும் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ மனம் ஒரு குழந்தை, மனம் ஒரு குழந்தை. நம்ம மனதை வந்து ஒரு குழந்தை மாதிரி நம்ம பாவிச்சு அதோடு நம்ம இணைந்து செயலாற்றும் போது அதுக்கு என்ன வேணுமோ அதை அப்பப்போ ஃபீட் பண்ணி அதில் எது நல்லது கெட்டதுன்னு நாம மனதுக்கு நம்ம மனதை நம்ம பக்குவப்படுத்தணும். ஒரு குழந்தையை பக்குவப்படுத்துகிற மாதிரி, நல்வழிப்படுத்துகிற மாதிரி நம்ம மனதை நாம் முதல்ல பக்குவப்படுத்தி தயார்படுத்துறதுக்கு இந்த தியானம் ஒரு அற்புதமான ஒரு டூலாக அமையும். வாழ்க வளமுடன். ஆக கொஞ்ச நேரம் தியானத்தில் அமர்ந்து தியானம் செய்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.